Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி மாம்பழ பூரி, mango puri எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். 200 கால் கிலோ அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ரவையை 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ரவையை போட்டு ஒரு ஸ்பூன் மைதா மாவு, பாதி மாம்பழத்தை எடுத்து கட் பண்ணி பல்ப்பை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டு தண்ணியே ஊற்றாம அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை கோதுமை மாவோடு போட்டு நல்லா பிசையணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா பிசைஞ்சிட்டு தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசையணும். பாதி மாம்பழம், 250 கிராம் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் ரவை, உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக மஞ்சத்தூள். மாவை நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, மாவு காயாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற விடணும் மாவு. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. 10 நிமிஷம் மாவு நல்லா ஊறிட்டுது. பூரி போடுறதுக்கு மாவை சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி கொஞ்சமாக கடல எண்ணெய் தடவிட்டு லைட்டாக எண்ணெயை தொட்டு தொட்டு பூரி ஓட்டணும். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப தடியாகவும் இல்லாமல் மீடியமாக திரட்டணும். ஏற்கனவே எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. பூரி பொரிக்கிறதுக்கு சூடான எண்ணெயில் பூரியை போட்டு கரண்டியை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி விடணும். கரண்டியை வச்சு அமுக்கினோடனே பூரி நல்லா புசுன்னு உப்பிட்டு வரும்.
ஒரு பக்கம் பொரிஞ்சோன்னா ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சிடணும். நல்ல சூப்பரான மாம்பழ பூரி. இந்த மாம்பழ சீசனில் நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.